Hello guys, welcome to Cricket Thakavalgal. Chennai Super Kings புது அப்டேட் வந்திருக்குங்க. என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, நம்ம தல தோனி அவர்கள் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா தல தோனி அவர்கள் எப்போ வந்து மேட்ச் ஆடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் இப்போ ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. தல தோனி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசனுக்கான ப்ராக்டிஸை வந்து தொடங்கியிருக்காரு. ஏன் இப்போவே தொடங்குறாரு அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எந்த ஒரு டொமஸ்டிக் ஆகட்டும் எந்த ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுமே இப்போ வந்து ஆடுறதில்ல. ஸோ டேரெக்டாக இப்போ வந்து அன்கேப்டு பிளேயராக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் சிஎஸ்கே அவரை வந்து தக்க வச்சிருக்காங்க. ஸோ வந்து இப்போ இந்த ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து ஐபிஎல்ல வந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து ரசிகர்களுக்கு அவரை வந்து கொடுக்க முடியும். மேபி இந்த சீசனோட அவருடைய கடைசி சீசனாக கூட இருக்கலாம். நம்ம சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் அவருடைய அதிரடி ஆட்டத்தை பார்க்கறதுக்கு எல்லா ரசிகர்களுமே ஆவலோடு காத்துட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நெட்ஸில் சும்மா தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வயசான தோனி மாதிரி கிடையாது, விண்டேஜ் தோனி மாதிரி சும்மா ப்ராக்டிஸ் வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய ஆட்டத்தை காண இப்போ வரைக்குமே எல்லா ரசிகர்களும் ஆவலோடு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இதுக்கான அப்டேட் கூடிய விரைவில் வரப்போகிறது. அதே மாதிரி சிஎஸ்கேல வந்து நிறைய மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எந்த பேட்டர்ஸுமே வந்து அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, எல்லாருமே வந்து சொதப்பிட்டு இருக்காங்க. டொமஸ்டிக்ல ஆகட்டும், நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல மட்டும் இல்லைங்க, எல்லா டீம்லையுமே எல்லா பிளேயருமே அப்படி தான் சொதப்பிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, ஏன் இந்த அளவுக்கு இப்படி ஒரு ஒஸ்டான பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. ஸோ மோஸ்ட்லி இன்டர்நேஷனல் இருக்கக்கூடிய முக்கியமான பிளேயர்ஸே ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபார்ம் வந்து ரொம்பவே மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம சிஎஸ்கே பொறுத்த வரைக்குமே ஆகட்டும் எல்லாருமே வந்து அப்படி தான் இருக்காங்க. சிவம் துபே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லை, டெவான் கான்வே ஒரு பக்கம் இல்லை, ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா அவர் அப்படி தான் இருக்காரு. நம்மளுடைய சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் கைகோட்டும் இப்படி தான் இருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. பட் தல தோனி அவர்கள் இப்போ கம்பேக் பண்ண போறாரு. கண்டிப்பா அவருடைய அதிரடி ஆட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன்ல கண்டிப்பா பார்க்க போறோம். எத்தனை சிக்ஸ் அடிக்க போறாருன்னு தெரியல. கண்டிப்பா நிறைய சிக்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய சிக்ஸை வந்து நாம பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பா சென்னை மைதானத்தில் அவர் ஏற்படுத்தி தருவதற்கான சான்சஸும் நமக்கு அதிகமாக இருக்கு. ஸோ கண்டிப்பா பார்க்கலாம். தோனி அவர்கள் மீண்டும் வந்து களத்தில் இறங்கியிருக்காரு. அவர் களத்தில் இறங்குறதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.